Three, two, one.
திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் இருபத்தி மூன்று. ஆழிமறை என்றேனோ வசுதேவரை போலே என்றாள் திருக்கோளூர் பெண்பிள்ளை. கதை சொல்ல ஆரம்பித்தாள். ராமானுஜரும் அவரது சீடர்களும் கதையை கேட்க ஆரம்பித்தார்கள். அவர்களுடன் சேர்ந்து நாமும் இந்த கதையை கேட்போமா? மதுராபுரியை அரசாளும் கம்சன் தனது சகோதரி தேவகிக்கும் வசுதேவருக்கும் அதிவிமர்சையாக திருமணம் செய்து அவனே தேரில் அமர்த்தி தானே தேரை ஓட்டி செல்லும் போது, கம்சனே, தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது கர்ப்பத்தால் உனக்கு மரணம் ஏற்படும் என அசரீரி ஒலித்தது. உடனே தமது உடைவாளை உருவி சகோதரி என்றும் பாராமல் உயிர் மீது உள்ள ஆசையினால் தேவகியின் தலைமுடியை பிடித்து கழுத்தை வெட்ட முயன்றான் கம்சன். திருமணத்தில் அக்னி சாட்சியாக உம்மை காத்து ரட்சிப்பேன் என்று சங்கல்பம் செய்த சிறிது நேரத்திற்கெல்லாம் தன் மனைவி தேவகி கம்சனால் ஏற்பட உள்ள இன்னலை போக்க கம்சனின் செயலை தடுத்து தடுத்து நிறுத்த எண்ணிய வசுதேவர் பதற்றத்துடன் கம்சனிடம், எங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் உம்மிடமே ஒப்படைக்கிறோம், தேவகியை விட்டுவிடு என மன்றாடினார். ஒருவாறாக சமாதானம் அடைந்த கம்சன் தன் செயலில் இருந்து பின்வாங்கினான். இருப்பினும் இவர்கள் இருவரும் தமது கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் அனைத்து குழந்தைகளையும் அழித்து தனக்கு மரணம் ஏற்படுவதை தடுத்து அசிரீரி வாக்கினை பொய்யாக்கி அமரனாக வாழலாம் என எண்ணிய அவன் புதுமண தம்பதிகளை சிறையில் அடைத்து வைத்தான். குழந்தையை பிறந்தவுடன் தமக்கு தெரிவிக்க ஒற்றர்களை நியமித்திருந்தான். உரிய காலத்தில் ஒவ்வொன்றாக குழந்தைகள் பிறக்க தகவல் அறிந்து சிறைச்சாலை வந்து முதல் ஆறு குழந்தைகளையும் ஈன்றவளின் முன்பாகவே கல்லின் மீது துணி துவைப்பது போல் மோதி கொன்றான். வசுதேவரையும் தேவகியும் சிறையில் அடைத்து கம்சன் ஒவ்வொரு குழந்தையாக கொன்றது கண்டு மனம் வருந்தினார். ஏழாவது கர்ப்பத்தை ரோகிணி கர்ப்பத்திற்கு மாற்றிவிட்ட பகவான் இப்புவியில் பல லீலைகள் புரிய எட்டாவது கர்ப்பமாக தேவகி வயிற்றில் வாசம் இருந்தான். எட்டாவது குழந்தை கிருஷ்ணன் மாணிக்கமாக வந்து உதித்தார். ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியில் நள்ளிரவில் சாதாரணமான குழந்தையாக பிறக்கவில்லை. நீலமேக வண்ணனாக அவர் சங்கு சக்கரத்துடன் வாள், கதை, சாரங்கம் போன்ற ஆயுதங்களுடனும் நான்கு புஜங்களுடனும் ஆபரணங்களும் பட்டு பட்டும் அணிந்து சாட்சாத் மகாவிஷ்ணுவாகவே காட்சி தந்து அவதரித்தார். தேவர்கள் மகிழ்ந்து பூமாரி பொழிந்தனர். பிரசவித்த களைப்பில் தேவகி கண்மூடி இருந்தாள். உடனே வசுதேவர் பயந்து விட்டார். கம்சன் எட்டாவது குழந்தையை அல்லவா கொல்வேன் என்கிறான். எட்டாவது குழந்தையை கொல்வதற்காக காத்து கொண்டிருக்கிறானே கம்சன். இந்த குழந்தையோ இப்படி தெய்வமாக காட்சியளிக்கிறதே. இவனை இந்த கோலத்தில் யசோதையிடம் எப்படி இரவோடு இரவாக கோகுலம் கொண்டு சென்று விடுவது என்று பயந்தார் வசுதேவர். பிறந்த குழந்தையை பார்த்த வசுதேவர் மகாவிஷ்ணுவிடம் உள்ள அனைத்து ஆயுதங்களுடனும் காட்சி தரும் குழந்தைக்கு கம்சனால் தீங்கு நேரிடும் என அஞ்சினார். அவர் குழந்தையிடம் உடனே கண்ணனை பார்த்து ஆழி மறை என்றார். பகவானும் சின்ன குழந்தையாக எல்லோரையும் போல மாறிவிட்டார். வசுதேவர் ஆழிமறை என்றதால் அனைத்து ஆயுதங்களையும் மறைத்து கொண்டு இப்புவி வாழும் சாதாரண குழந்தை போல இரு கைகளுடன் இரு என்று அர்த்தம். அதே மாதிரி அந்த குழந்தையும் இரு கைகளுடன் சாதாரண குழந்தை போல மாறியது. உடன் பகவானும் தந்தையின் கட்டளைக்கு ஏற்ப சாதாரண குழந்தையாக தோன்றலானான். பகவான் பக்தனுக்கு கட்டுப்படுகிறான் என்பதை இதன் மூலம் நாம் அறிகிறோம். ராமன் இருபத்தி நாலு வயதில் தான் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என நிரூபித்தான். ஆனால் கண்ணனோ பிறந்தவுடனே நிரூபித்து காட்டினான். திருக்கோளூர் பெண்பிள்ளை சுவாமி ராமானுஜரிடம், அப்படி நான் பகவானை காப்பாற்ற ஆழிமறை என்றேனோ வசுதேவரைப் போலே என்றாள் பெண்பிள்ளை. மேலும் அந்த பெண்பிள்ளை, நான் என்ன வசுதேவரைப் போல் பகவானையே குழந்தையாக அடையும் தகுதி உள்ளவளா? இல்லையே, எனவே இவ்வூரில் வாழ தகுதியற்ற நான் புறப்படுகிறேன் என்றாள். என்னம்மா, ஒரு கதை முடிந்ததும் திரும்பவும் புறப்படுகிறேன் என்கிறாயே என்றார் ராமானுஜர். மேலும் அந்த சுட்டி பெண், ஆயனை வளர்த்தேனோ யசோதையாரை போலே என்றாள். இது என்னம்மா இன்னொரு கதையா? சரி, அந்த கதையை சொல் கேட்போம் என்றார் ராமானுஜர். அந்த கதையை ராமானுஜருடன் சேர்ந்து நாளை நாமும் கேட்போமா? திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் தொடரும். அன்புடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.